ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம சேனல்ல என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அம்மாச்சி தாத்தாக்கு தான் சாப்பாடு கொண்டு வந்திருக்கோம். இன்னைக்கு வந்து வெஜிடேரியன் சாம்பார், ரசம், மோர், வத்த குழம்பு, அப்புறமேட்டுக்கு இது என்னது, வாழைக்காய்.
அதெல்லாம் நான் காமிச்சுக்கிறேன் சார், நான் கவலைப்படாத. ஸ்வீட்டு, சிப்ஸு, வாழைக்காய், அடுத்து கீரை.
கீரை, முருங்கைக்கீரை.
இன்றைக்கி எல்லாத்துக்கும் பிடிச்ச முருங்கைக்கீரை, ரசம், முருங்கைக்காய், மாங்காய், கத்திரிக்காய் சாம்பார், முருங்கைக்கீரை, மோர், பாயாசம், பஜ்ஜி, சாரம் பஜ்ஜி. இன்றைக்கி வந்து சமைச்சு போடுறவங்க வந்திருக்காங்க. ஆனால் அவங்கள வந்துட்டு வீடியோ எடுக்க வேணாம் அப்படின்னு சொன்னனால நாங்கள் எடுக்கல. அவங்க அவங்களும் பங்கிட்டுருக்காங்க. ஸ்வீட்டு, பஜ்ஜி எல்லாம் வந்து அவங்க ஃபேமிலியோட சின்ன பொண்ணோட வந்திருக்காங்க. அதனால் அவங்க அந்த சைடு பங்கிட்டு இருக்காங்க. விசாகன், விசாகனே, விசாகன் வந்து தாத்தாட்ட வந்து ரொம்ப அட்டாச்சு. விசாகனே ஸ்வீட்டு இங்கே வந்தாலே அம்மாச்சி எல்லாம் இவனுக்கு அம்மாச்சி தாத்தா எல்லாம் ஸ்வீட் கொடுத்துட்றாங்க. இல்லை இல்லை இருந்தால் மாமா தான் வருவாங்க.
ஐயா அம்மா கொஞ்சம் கவனிங்கம்மா. இன்னைக்கு யார் நமக்கு சாப்பாடு போடுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு இங்கே வந்திருக்கவங்க தான் இன்னைக்கு சாப்பாடு போடுறாங்க. ஸோ அவங்களுடைய பிரியத்துக்காக இன்னைக்கு சாப்பாடு போடுறாங்க. அவங்க வந்து ஃபர்ஸ்ட் அரிசி தான் வாங்கி தரேன்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் அவங்களுக்கு சாப்பாடு போடுறேன்னு சொன்னோன்னே உடனே சரின்னு சொல்லிட்டு அவங்களே வந்து சாப்பாடு போடுறதுக்காக இது பண்ணாங்க. ஸோ அவங்க இன்னைக்கு வந்திருக்காங்க.
ஆனால் வீடியோவில் வரல சொல்.
பார்க்குறவங்க பார்த்துங்க, ஆனால் வீடியோவில் மட்டும் எடுக்கல அவங்கள. ஸோ அவங்க குடும்பம் நல்லா இருக்கணும், அவங்களுக்கு எந்த நோய் நொடி இல்லாமல் அவங்க பாப்பா வந்து நல்லா படித்து வாழ்க்கையில் முன்னேறணும், எந்த நோய் நொடி இல்லாமல் சீரும் சிறப்புமாக இருக்கணும்னு சொல்லிட்டு அவங்க குடும்பத்துக்காக நம்ம ப்ரே பண்ணிக்குவோம் ஆண்டவர்கிட்ட.
அருள் பெரும் ஜோதி தனி பெரும் கருணை அருள் பெரும் ஜோதி திருவடி தொழுகின்றோம்,
மோர் வந்துருச்சா உங்களுக்கு?
தர்மம் தழைத்திடவே
இந்த தாத்தா புதுசாக இருக்காரு.
பருவமழை பொழிய பயிர்கள் செழித்திடவே அறவழி போகின்றோம், அனைவரும் வாழ்ந்திடவே இருவழி தொழுகின்றோம், அன்போடு இருவழி தொழுகின்றோம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனி பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. வாழ்ந்து வாழ வேண்டும், வாழ்ந்து வாழ வேண்டும். அன்பு வேண்டும், அருள் வேண்டும், அன்பு வேண்டும், அருள் வேண்டும். இதயம் வாழ வேண்டும். வாழ்த்துவோம், வாழ்த்துவோம்.
எங்களுக்கு உணவளிக்கும் அன்பு உள்ளங்கள் அவங்க குடும்பத்தில் மகிழ்ச்சி பொங்க வாழணும். நூறாண்டு காலம் வாழ்க, நோய் நொடி இல்லாமல் வளர்க. நூறாண்டு காலம் வாழ்க, நோய் நொடி இல்லாமல் வளர்க. ஊராண்ட மன்னர் புகழ் போலே உலகாண்ட புலவர் தமிழ் போலே நூறாண்டு காலம் வாழ்க, நோய் நொடி இல்லாமல் வளர்க. அவங்க குடும்பத்தில் மகிழ்ச்சி பொங்க நெடோழி வாழ்க வாழ்க என வாழ்த்துகிறோம். நன்றி, வணக்கம்.
எல்லாரும்
ஓங்கே உலகால் தேங்கென்று நாடெல்லாம் திங்கள் மும்மாறி பெய்து ஓங்கும் பெரும் ஜன்னல் போடு கயலுகல பூங்கு வளை போதில் பொறிவண்டு கண்படுப்ப தேங்காத புக்கிருந்து சிற்ப முளை பற்றி வாங்க குடம் நிறைக்கும் வள்ளல் பெரும் பசுக்கள் நீங்காத செல்வம் நிறைந்தேலோரெம்பாவாய்.
எங்களுக்கு உணவளிக்கும் அன்பு உள்ளங்களை மனமாற வாழ்த்துகிறோம்.
எல்லாரும் திருப்தியா சாப்பிடுங்க. ஏன் வத்த குழம்பு இருக்கு, ரசம் இருக்கு, மோர் இருக்கு, எது வேணுமோ கேட்டு திருப்தியா சாப்பிடுங்க.
சாப்பிட்டாச்சு. நாங்களும் இப்போ கிளம்ப போகிறோம். வந்தவங்களும் அவங்களும் கிளம்பிட்டாங்க. அவங்களுக்கும் ரொம்ப திருப்தி, எங்களுக்கும் திருப்தி. இப்போ நாங்கள் கிளம்புறோம் வீட்டுக்கு. அவ்வளோதான், இந்த வீடியோ முடிஞ்சிருச்சு. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். சாம்பார் வந்து உள்ளே கொஞ்சம் எடுத்து வச்சுருக்காங்க. அவ்வளோதான். பாய் சானா, பாய்.